துளசியும் நம்ம சின்ன தம்பியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம துளசி கனி என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு போராடி வாராடி சீராடி பாராட்டி எவ்வளோ இதில் வந்து மருந்து கொண்டு வந்து கொடுத்தா, அடேங்கொய்யால என்னம்மா கழுத்தில் தாலி மாதிரி தெரியுது அப்படின்னு சூடாமணிலேருந்து எல்லாம் கண்டுபிடிக்கிறாளுங்க. கரெக்டாக இந்த பிள்ளையும் அபிராமியும் நல்லா எந்திரிச்சிருது, கண்ணு முழிச்சிருது, மருந்தையும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் என்ன அப்படின்னு சொல்ல டக்குன்னு அப்படியே துளசி வந்து கையை மறைக்க பார்க்குறாங்க. என்னம்மா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. தாலி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. தாலியா ஏது எப்படி யார் கட்டினா என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாரும் ஆ அப்படின்னு வாயை பிளந்துட்டு பார்க்க துளசினால ஒன்றுமே பண்ண முடியல. என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிக்குது. சொல்லு துளசி, எப்படி நீயும் சின்ன தம்பி தான் வந்திருக்கீங்க அப்படின்னா சின்ன தம்பி தான் தாலி கட்டினாரா அப்படின்னு சொல்ல அப்படியே துளசி பார்க்குது. அப்போ நாங்களாம் சொன்னது மாதிரி உண்மைதானா? ஏற்கனவே உனக்கும் சின்ன தம்பிக்கும் தொடர்பு இருந்திருக்கா? அட தொடர்புன்னு சொல்லாத, கள்ள தொடர்புன்னு சொல்லு. ச்சே, கோயில் வாசல் வச்சுட்டு இப்பலாமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கத்துறாங்க. துளசிமா நீ சொல்லுமா என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, அத்தை நான் ஒரு நாள் உங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அத்தை அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும்டா, சொல்லுடா, காலத்துக்கும் நீ எனக்கு மருமகளா இருக்கணும், இல்லை இல்லை மகளா இருக்கணும்னு ஆசைப்பட்டனே, அதே தான் அத்தை, என் உயிரே போனாலும் உங்க உயிரை காக்கணும்னு தான் நான் கஷ்டப்பட்டு போராடிட்டு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா இந்த மருந்தை. உங்களுக்கு ஆயுசு முழுக்க நான் மகளாக இருந்து உங்களை பார்த்துக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அத்தை. அப்புறம் இந்த தாலி எப்படிம்மா அப்படின்னு கேட்க அப்பதான் சொல்கிறாங்க, இது இது யார் கட்டின தாலி, இது சின்ன தம்பி கட்டின தாலி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நாங்கள் சொன்னோமே அப்படின்னு சூடாமணி எல்லாம் அப்படி எகிரி விடுதுங்க. அடுத்து என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. நான் உண்மையை சொல்லிடுறேன் அத்தை, அங்கே நம்ம நாட்டுக்கு எதுவுமே நம்ம ஊருக்கும் அந்த ஊருக்கும் எதுவும் ஆகாதுன்னு தெரியும் இல்லையா, அதனால நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு, ஆனால் அந்த வைத்தியர் கண்டுபிடிச்சிட்டாரு, உயிரை காப்பாற்றுற இடத்துல இருக்கிறதுனால அவர் என்னை காட்டி கொடுக்கல, நீ கொண்டுட்டு சீக்கிரம் போமான்னு சொன்னார். ஆனால் வர்ற வழியில் அந்த பவானி என்னை என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. பாம்பு என்னை கொத்தி, அதுக்கப்புறம் அந்த வைத்தியக்காரம்மா என்னை காப்பாற்றி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தாலி இல்லாமல் போயிட்டா உங்கள் ரெண்டு பேரையும் கட்டி வச்சு உயிரோடு எல்லாரும் பண்ணிடுவாங்கம்மா, அதனால நீங்கள் உயிரோடு ஓடி போகணும்னா தாலியை கட்டியே ஆகணும்னு சொன்னாங்க அப்படின்னு எல்லாத்தையும் துளசி சொல்ல, சின்ன தம்பி அதே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்ல, நான் என்ன அம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலை காமிக்கிறாங்க. மருந்து 3 நாளைக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னு மருந்தையும் காமிக்குது துளசி. இங்கே பாருங்க, நாகம் தீண்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. காலில் நல்லா 2 ஓட்டை போட்டிருக்கு. அம்மாடி அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா. ஆனால் அபிராமியை சும்மா சொல்லக்கூடாதுங்க, எந்த நிலையிலையும் துளசியை தான் மருமகளை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னம்மா பாம்பு தீண்டிருச்சா, ஐயோ என் உயிரை காக்குறக்காண்டி உன் உயிரை போக்க நினைச்சியே அப்படின்னு சொல்ல, ஆனால் அந்த அம்மன் என்னை விடலம்மா, அம்மன் சந்நிதியில பாம்பு கொத்துச்சுன்னா அப்போ ஏதோ அது தப்பு தண்டா பண்ணியிருக்கணும், அதுதான் கொத்திருக்கு, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க அபிராமி. அப்படி தப்பு பண்ணியிருந்தா அந்த பாம்பு கொத்துன கையோட அவ உயிரை விட்டுருக்கணும், ஆனா விடாம காப்பாத்தி வந்திருக்குன்னா அது அம்மன் அருள் இருக்கு, ஏன் துளசி மேல எந்த தப்பும் இல்லை, களங்கம் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் காப்பாத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறாங்க. அடுத்து பாக்குறாங்களா, சின்ன தம்பி என்னடா நடந்துச்சு, நிஜம்தானே? ஆமாம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மை, துளசி சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் அந்த தாலி கட்ட விருப்பமே இல்லை அப்படிங்கிறாங்களா. அப்படியே துளசி பாக்குறாங்க. அட பாவி, நீ அம்மா நினைச்சுக்கிட்டு இப்படி சொல்றியா அப்படின்னு நினைக்க துளசி அம்மா இங்கே வந்துடுறாங்க.
என் பிள்ளை என்ன பண்ணுவா பாவம், அவளுக்கு ஏன் இந்த சோதனை, ஐயோ. ஆனால் கரெக்டாக ஜோசியக்காரன் சொன்னார், இந்த இடத்துல இந்த நேரத்தில் தாலி கட்டுவான், உன் மக கழுத்துல தாலி ஏறுன்னு சொன்னாங்க, அது நடந்துருச்சு அப்படின்னு துளசி அம்மா சொல்கிறாங்க. சரி இப்போ வேண்டாத தாலி எதுக்கு கழுத்தில் இருந்துக்கிட்டு, உங்கள் வீட்டுக்கு மருமகளை தானே இருக்கணும் அப்படின்ட்டு அந்த சூடாமணி ஏற்றி விடுதுங்க. தாலியை எடுத்து அம்மன் இதில் போட்டுருங்க அப்படின்னு சொல்ல அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க. நான் கண்டிப்பாக தயாராக இருக்கேன், ஏன்னா என் அத்தைக்கு மட்டும்தான் நான் மருமகளாக இருக்க விரும்புகிறேன், எனக்கு இந்த தாலி வேணாம் அப்படின்னு கழட்ட பார்க்குறாங்க. சின்ன தம்பி என்ன பண்ணுறாங்க, ஆமாம் இருக்கட்டும், எனக்கு இந்த தாலி கட்டினதுல விருப்பமே இல்லை, ஏன்னா எனக்கு வந்து என் பிரியம் பூரா என் அம்மா மேலே தான், நான் அம்மாவை தான் நான் அந்த கல்யாணம் பண்ணிப்பேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் துளசி சின்னம்மாவுக்கு நான் தாலி கட்டினேன், மற்றபடி அவங்களோட வாழணும் நான் புருஷனாக இருக்கணும் அப்படிலாம் நினச்சி தாலி கட்டலை அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கு தான் பிடிக்கல, தாலி எடுத்து உண்டியல்ல போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க அவங்க அம்மா இருந்து, ஐயோ வேணாம் சின்ன தம்பி நீ நல்லவன் தான், ஏண்டி துளசி நான் இது சாமி கொடுத்த வாக்குடி வேணாண்டி அப்படிங்கிறாங்க. அம்மா இல்லைம்மா எனக்கு வேணாம்மா, நான் என் அத்தை தான் எனக்கு சாமி, அந்த சாமி நல்லா இருக்கணும்னா இந்த தாலி எனக்கு கழுத்துக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படின்னு ஊர்க்காரவங்களாம் பார்க்குறாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லல, என்ன சின்ன தம்பி உங்கள் வீட்டில் தான் இருக்கிறான், இந்த பொண்ணு உங்கள் வீட்டில் தான் இருக்குது, அப்படி இருக்கையில ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ வேண்டியதானே, இந்த பொண்ணு எங்கேயும் போகாது, சின்ன தம்பி உங்கள் வீட்டோட இருப்பான்ல அப்படின்னு ஆளாளுக்கு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டுங்க கழட்டுங்க அப்படிங்கிறாங்க. அபிராமி என்ன பண்ணுது, துளசிக்கிட்ட கேட்குது, என்னம்மா தாலியை கழட்டலாமா அப்படின்ட்டு. அத்தை உங்கள் விருப்பம் என்னமோ அதே தான் தன்னா அப்படிங்கிறாங்க. உடனே அப்போதைக்கு தாலியை கழட்ட போகிறாங்க. தாலியை கழட்ட போகிற நேரத்துக்கு நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. கரெக்டாக பார்த்தா யாருன்னு பார்த்தா சின்ன தம்பி அம்மா. அம்மா பார்த்தோன்னே, அம்மா நீ எதுக்குமா இங்கே வந்த, எதுக்குமா இதெல்லாம் சொல்கிற, நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுடா, என்ன நினச்சிட்டு இருக்கிய, சின்ன தம்பி ஒரு ஏழை ஏழை விட்டு பையன், ஒன்றும் இல்லாதவன் வேலைக்காரன் அப்படின்னு தானே. ஏம்மா நாச்சியாரம்மா உங்கள் மருமகளுக்கு என் பிள்ளை தாலி கட்டினதை கழட்டி போட சொல்கிறீங்க, இதே நல்ல வசதியானவன் பணக்காரனா இருந்தால் நீங்கள் வேணான்னு சொல்ல மாட்டீங்கல்ல, என்னம்மா நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, நான் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன், எப்படி நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்ல கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே நாச்சியார் புருஷன் வந்துடுறாரு. வந்துட்டு நீங்கள் தான் சின்ன தம்பியோட அம்மாவா? ஆமாங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களை தானே நான் தேடிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு அப்பதான் பார்க்குறாங்க. சொல்லுங்க எங்க என் புள்ள, எங்க என் புள்ள எங்க அப்படின்னு சொல்ல, என்னது என் பிள்ளையா? ஆமா ஆமா அபிராமி, ஆமா ஆமா நாச்சியா, ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கல, உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியா அபிராமி என்னை மன்னிச்சிரு, நான் எனக்கு இப்பதான் இந்த உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொன்னார் இல்லையா, அதை எல்லாத்தையும் சொல்றாரு. நமக்கு ரெண்டு குழந்தை பிறந்துச்சுமா, ஒரு குழந்தைய இன்னொருத்தவங்ககிட்ட எடுத்து கொடுத்துட்டாங்களா, கிரகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு, அது இப்பதாம்மா எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொன்னோன்னே, யார்கிட்ட கொடுத்தாங்க, என் புள்ள எங்க உயிரோடு இருக்கா, எங்க இருக்கு அப்படின்னு சொல்ல, உன் புள்ள இங்கதாம்மா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயா, எங்க, யாரு அப்படின்னு கேட்க, யாரு என் புள்ள யார்கிட்ட கொடுத்தீங்க, இதோ இந்த அம்மா கிட்ட தான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா அப்படி பாக்குது. சின்ன தம்பி அம்மாவை காமிச்சோன்னே சின்ன தம்பி அம்மா பார்த்துட்டு, என்னது நீங்க தான் என் பிள்ளைய எடுத்து வளர்த்தீங்களா, அப்போ என் புள்ள எங்க, என் புள்ள எங்க அப்படின்னு சொல்ல, அதைத்தாம்மா நானும் இப்போ சொல்ல வந்தேன், நான் கோடீஸ்வரன் பிள்ளையா இருந்தா இந்த தாலியை கழட்டுவீங்களா நான் கேட்டனே, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க புள்ளதாம்மா சின்ன தம்பி, சின்ன தம்பி கட்டின தாலியை அவுத்து எறிவீங்களா சொல்லுங்க? உங்க பையன் தான் சின்ன தம்பி, நான் தூக்கி வளர்த்த புள்ள தான் சின்ன தம்பி, நான் பெத்த புள்ள இல்லை சின்ன தம்பி அப்படிங்கிறாங்க. என்னது என் புள்ள தான் சின்ன தம்பியா, இன்னொரு பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிள்ளை அப்படின்னு அப்படியே அபிராமிக்கு சந்தோஷம் தாங்கல. அதே மாதிரி அவங்க அப்பாவுக்கும் அப்போ சின்ன தம்பி தான் என் பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க எல்லாரும். சூடாமணி பார்க்குது, ஐயையோ தாலியை கழட்டி போட சொல்லி எல்லாம் உண்மையும் வெளியே வந்துருச்சே, அப்போ இந்த வீட்டுக்கு உண்மையான வாரிசாயிட்டாலே, ஐயோ போச்சே போச்சேன்னு அங்கே சூடாமணி அங்கே நாத்தனா நாத்தனா பிள்ளைங்க எல்லாம் வயிறு எரிய நொந்துக்கிட்டு நிற்கிதுங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆனாலும் சின்ன தம்பி என்ன பண்ணுறாங்க, இல்லைம்மா நான் அம்மான்னு நீங்கள் நான் ஏற்றுக்கிறேன் இல்லைங்களே, ஆனால் எனக்கு துளசி வேணாம். ஏண்டா என் மருமகடா, அவ என் மகடா, என் பொண்ணுடா, நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? இந்த அம்மா சொன்னால் கேட்பில்ல? நான் கேட்பேன், ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அம்மாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே பார்க்குறாங்க. என்னடா என் பிள்ளைக்கு என்னடா குறைச்ச, இங்கே பாரு நீ இந்த வீட்டுக்கே சொத்து அதிபதி, இந்த சொத்துக்கே அதிபதி நீ அப்படின்னு நினச்சலாம் என் பிள்ளைய ஏற்றுக்கன்னு சொல்லலை. இதெல்லாம் அந்த உண்மையெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே என் பிள்ளைய நீனு வாழணும்னு சொல்லி வந்து நான் இங்கே இப்போ கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதனால தான் நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன், என் பொண்ணுக்கு இந்த நேரத்தில் தாலி ஏறணும்னு அந்த ஆத்தாவே வாக்கு கொடுத்துருக்கா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ பாட்டுக்கு எப்போவோ காதலிச்ச ஒரு பிள்ளைய இப்போ வந்துக்கிட்டு அம்மு அம்முங்கிறானே, இங்கே பாருடா என் பிள்ளையும் பேரும் கூட அம்மு தாண்டா அப்படின்னு சொல்ல, என்னது உங்கள் அம்மா பேரும் அம்முவா? ஆமாடா அப்படிங்கிறாங்க. நீங்கள் அந்த ஊருக்கு வந்திருக்கீங்களா? அந்த ஊருக்கு வந்திருக்கீங்களா? அது எங்கள் அம்மா ஊருடா, எங்கள் ஊருடா. என்னது உங்கள் ஊரா? ஆமாம், நீங்கள் அங்கே போவீங்களா? வருஷம் வருஷம் போவேண்டா, ஆனால் ஒரு 5-6 வருஷம் போகலை அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணோட சின்ன வயசு போட்டா இதுவான்னு பாருங்க அப்படின்னு சொல்லல பார்க்குறாங்க. ஆமாம் என் மக போட்டாதான், இது எப்படா உனக்கு வந்துச்சு அப்படிங்கிற துளசியை பார்க்குறாங்க. துளசி அப்போ என் அம்மு நீதானா அப்படின்னு சொல்ல, சின்னம்மா நீங்கள் தான் என் அம்முவா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் துளசின்னு பேரை சொல்லி கூப்பிட்டுறாரு. பார்க்குறாங்க. ஆமாம் அப்புறம் ஏன் துளசி ஏன் சின்னம்மா என்கிட்ட மறைச்சிங்க? இல்லை நான் காலத்துக்கும் எங்கள் அத்தைக்கு நான் மருமகளா இல்லை இல்லை மகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் என்னோட காதலை கூட நான் மறைச்சிக்கிட்டே நான் வாழ ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அபிராமி துளசியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏமா துளசி இந்த அத்தைக்காண்டி நீ விரும்பின சின்ன தம்பியை கூட வேணான்னு இருந்தியா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எல்லாரும் அன்பா சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.